இந்த அண்ணாமலை, அப்புறம் அவன் யார், அவன் சீமா, நம்மால் ஒருத்தர் இருக்கிறாரு பாரு, நம்மால் இன்னொருத்தர் யார் அவரு, துள்ளாத மனமும் துள்ளும். ஒருத்தன் ஆட்டோ ஓடுறான் சார், என் கூட்டாண்டா ஒருத்தன் ஆட்டோ ஓடுறான். அவன் ஆட்டோ பின்னாடி எழுதி வச்சிருந்தான், புல்லை பார்த்தால் மான் துள்ளும். சரியா புரிஞ்சுதா? புல்லை பார்த்தால் மான் துள்ளும், நீரை பார்த்தால் மீன் துள்ளும், என் தளபதியை பார்த்தால் துள்ளாத மனமும் துள்ளுன்னு போட்டான். நான் அவன் ஆட்டோலேயே சவாரி ஏறிக்கினேன். சும்மா திட்டினா கோவம் வரும் அவனுக்கு. ஆட்டோவில் எப்போ நேற்று தான் கோயம்பேடு வர்றதுக்கு அவனை கூப்பிட்டு ஆட்டோவில் சவாரி ஏறிட்டேன். எனக்கு வண்டி எட்டரை மணிக்கு, நான் ஆறரைக்கெல்லாம் வண்டியில் ஏறி ஏழரைக்கு கோயம்பேடு வந்துட்டேன். வாடா தம்பி டிஃபன் செய், என்னடா எழுதி வச்சுக்கிறேன்னு கேட்டேன். மானை பார்த்தது புல்லை பார்த்தால் மான் துள்ளும், புல்லை பார்த்தா மான் துள்ளாதுரா தம்பி மேயும். புல்லே இல்லாத இடத்துல தான் அது துள்ளும். என்னடா ஒன்றுமே காணோம், ஒரு கால வழியும் புல்லு வைக்கலையேன்னு இல்லையா? அத்து என்ன போட்டு வச்சுக்கிறான், நீரை பார்த்தால் மீன் துள்ளும், நீரை பார்த்தா துள்ளாதுரா தம்பி நீந்தும். மீனில் மீனை நீர்லேருந்து தூக்கி தரையில் போட்டால் துள்ளும். இந்த பொது அறிவு கூட தெரியாத அவன் கட்சியில் இருக்கிறியே, அவன் ஒரு முட்டாளு நீ ஒரு முட்டாளுன்னு சொன்ன நாளைக்கே நான் திமுகவுக்கு வந்துடுறேன்ட்டான். ஒரு ஓட்டை சேர்த்துட்டேனா நானே, ஒரு ஓட்டை அப்படி சேர்த்தேன். எங்களை எதிர்க்கிறான் அவன்லாம் எப்படி இருக்கிறான்? திமுகவை எதிர்த்தா நாசமாக போவான். நான் ஜோசியம் சொல்கிறேன். இப்போ அண்ணா திமுக எடுத்துக்க எப்படி இருக்குது? ஆ, முதல்ல அவங்க அப்பா செத்தார் எம்ஜிஆர். அப்பா செத்தப்போ ரெட்டையில ஊர் மேலே போயிடுச்சு, புறாவும் சேவலும். அப்புறம் அவங்க ஆத்தா செத்துது. ஆத்தா செத்தோடனே மறுபடியும் போயிடுச்சு ரெட்டையில். மறுபடியும் லைட்டு கம்பி தொ தொப்பி சப்பின்னு ஏதோ சின்னத்தை வச்சுருந்தானுங்க இல்லையா? இப்போ நாலா சீலா சிறுதிக்கிறான். இன்னொரு கட்சி என்ன கட்சி? நம்ம கட்சி பாட்டாளி மக்கள் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கா இல்லையா? இப்போ குரங்கு எங்கன்னா தாவுதா பார்த்துக்கிறீங்களா? இப்போ நீங்கள் போகிறீங்கல்ல கோயிலுக்கு கீழுக்கு, குரங்கெல்லாம் இப்போ முன்ன மாதிரி தாவறதில்லை. ஏன்னா அதுங்களை விட வேகமாக தாவற ஒரே ஆள் ராமதாஸும் அன்புமணி ராமதாஸும் தான். அதுங்களே இப்போ வெக்கப்பட்டுடுச்சு, நம்மளை விட பயங்கரமாக தாவறவன். இருபது எம்எல்ஏ வச்சுருந்தான் திமுகவோட இருக்கும்போது, இப்போ அஞ்சு எம்எல்ஏவை சுருங்கிட்டான். அப்புறம் வேற எந்த கட்சிக்குது? பிஜேபி. அது சொல்லவே வேணாம். இப்போ நாலு எம்எல்ஏ தூக்கிறதுக்கு நாலு பேர் வேணும். அந்த நாலு எம்எல்ஏல ரெண்டு எம்எல்ஏ எப்படி இடைத்தேர்தல் வரும்னு நினைக்கிறேன் இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே. அந்த நாலு எம்எல்ஏ நேராக பார்த்துக்கிறீங்களா? அந்த சரஸ்வதியை பாருங்களேன். அதே மாதிரி அந்த நாகர்கோயிலில் காந்தின்னு ஒருத்தர் ஜெயிச்சுக்கிறார். ஆளே மூணு அடி. நாலு நாலு எம்எல்ஏ ஒன்றா நின்னா அவன் தெரிய மாட்டான். இன்னும் ரெண்டு மட்டும்தான் கொஞ்சம் உருப்படியாக இருக்கும். அதில் நம்ம ஆளுக்கிறான் பாரு ஒருத்தன், நயினார் நாகேந்திரன், மேக்கப் மேன் மாதிரியே இருப்பான் ஆள். இது இப்படி கட்சி போச்சா? அதுக்கு எந்த எந்த கட்சி? இங்கே என் தம்பியை அன்பு சகோதரர் பேசும்போது சொன்னார், அண்ணாமலை சவுக்கில் அடிச்சுக்கிறாரு, அதில் அடிச்சுக்கிறாரு. அவன் லண்டனுக்கு போய் வந்த உடனே மெண்டல் ஆகிட்டான்.
லண்டனுக்கு போனான்ல, அங்கே போய் மெண்டல் ஆகி இங்கே வந்திருக்கிறான். இங்கே சொன்னாங்க, இங்கே கூட அது என்னது அந்த தெரு தெருவா பிச்சை எடுக்கிற ஆட்சியில் சவுக்கில் அடிச்சுக்க சொன்னார்ல சார், நீங்கள் தானே சொன்னீங்க தம்பி, தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிறோம் அடிச்சுக்கிற ச சவுக்கில் கூட நீ அடிக்காத. அண்ணாமலையை கண்ணில் பார்த்தீன்னா, இங்கே வேணா பிஜேபிக்காரன் நீ கேட்டிருந்தீன்னா உன் அண்ணாமலையை பிடிச்சி நீ என்கிட்ட வா, நான் நேராக வட சென்னைக்கு கூப்பிட்டு போகிறேன். அங்கே திருவத்தூரில் ஒரு எம்எல்ஏ இருக்கிறான், எங்கள் அண்ணன் ராமகிருஷ்ணன் எனக்கு தெரியும், சங்கர்னு. அவன் திருக்கவாலே வச்சுக்கிறான். அவனை அவன் அடித்தா ஒரே அடியில் நீ செத்துருவ, நான் அடித்தா ரெண்டரை கிலோ கறி வந்துடும். எதுன்னு சொல்லு. எதுக்குடா வாழ்நாளில் நீ செருப்பே போட போகிறதில்ல. திமுக ஆட்சி விட்டாக்குற செருப்பு போட மாட்டானா. அவன் போகிற வரையெல்லாம் கொஞ்சம் ஆணியை கொட்டி வைங்களேன். ஆ? மத்திய சர்க்கார் எங்களுக்கு அல்வா கொடுக்குதுன்னு அண்ணன் தளபதி சொன்னா நம்ம அல்வாவை சொல்கிறான். நீ யார்ரா? டி நகர் கட்சி ஆஃபீஸில் கட்டி வச்ச நாய் இல்லையா? அங்கே தான் குலைக்கணும். நீ கவுன்சிலரா, நீ பஞ்சாயத்து தலைவரா, பஞ்சாயத்து போர்டு மெம்பரா? ஒன்றும் கிடையாது. தேர்தலுக்கு தேர்தல் நின்று பிஜேபியை பொறுத்த வரைக்கும் என்ன தெரியுங்களா, எது எதெல்லாம் விற்காத சாமானோ ரோட்டில் கடை போட்டு விற்பான் இல்லை சார், அதை சொன்ன நீ எதையாவது புரிஞ்சுன்னு என்ன சிக்கலில் மாட்டி வைக்காத. எது எதெல்லாம் விற்காத கிடக்குது இல்லை, அதெல்லாம் எடுத்து விற்கிறது தான் பிஜேபிக்கு வேலை. அந்த கிரண் பேடின்னு ஒன்று இருந்ததா, டெல்லியில் விற்காத சாமான், அதை கொண்டு வந்து பாண்டிச்சேரியில் கவர்னர் ஆகணும்னா, எம்எல்ஏ தேர்தலில் எம்பி தேர்தலில் தோத்துதா நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன். இந்த மைக்கு எட்டாது, மனக்கட்டை போட்டாதான். அது கொஞ்ச நாள் ரொம்ப நாளாக கத்திக்கினே இருந்துச்சு. எப்போ பாரு கத்தும், தாமரை மலர்ந்தே தீரும். அது எங்கே போய் நின்னுங்கன்னு, எங்கே போய் நின்னுங்கன்னு, தூத்துக்குடியில் போய் நின்னுங்கன்னு. அங்கே கடல், உப்பு மண். நான் சொன்னேன், அக்கா இது வந்து தூத்துக்குடிக்கா உப்பு மண்ணுக்கா, இங்கெல்லாம் தாமரை மலராதுக்கான்னா கேட்கல. அது மறுபடியும் தாமரை மலர்ந்தே தீரும். பார்த்தாங்க தூத்துக்குடி ஜனம், இந்த பொம்பளை திருந்தாது போகுதுன்னு சொல்லி காம்பை உடச்சி கையில் குத்த அமிச்சிட்டாங்க. அது இப்போ ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆச்சா. எல் முருகன் ஒரு பேமானி, எம்எல்ஏ தேர்தலில் தோப்பான், எம்பி தேர்தலில் தோப்பான், அவன் டெல்லி மந்திரி. இப்படி விற்காதவனெல்லாம் வச்சுக்கின்னு விலை போவதெல்லாம் வச்சு இந்த கட்சியை நடத்துறதை விட பேசாமல் நீங்கள் கழிச்சிட்டு போயிடுங்கன்ற. நீங்கள் வடநாட்டில் உங்கள் வேலையை காட்டுங்க, எங்களுக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. தென்னாட்டில் வந்து இந்த வேலைலாம் வைக்கக்கூடாது. இது தமிழ்நாடு. உங்கள் பாச்சாப்பு டெல்லியில் இப்போ பாருங்கள், அவங்ககிட்ட இருந்து பிடிங்கிட்டீங்களா? நான் என்ன சொல்கிறேன், இங்கே வந்து பாருங்கள். சரி, அதுக்கு நீங்கள் பணமாவது கொடுத்து பாருங்க. நாங்கள் கேட்கறது எங்கள் வீட்டு செலவுக்கு இல்லை, இந்த மக்கள் வாழறதுக்கு கேட்குறோம். அதை கேட்டால் இந்த பக்கம் எல்லாம் இந்த பிஜேபிக்கு எடுப்பு சோறுங்க தான். அதனால் அதெல்லாம் உருப்படாது, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. நாற்பத்தொம்பது வயசு ஆகுது, கொஞ்சம் அப்படி தான் இருக்கும். நான் இப்போ இந்த அறுபத்தாறு வயசுல இவ்வளோ பேச்சு பேசுகிறேன்னா, நான் நாற்பத்தொம்பது வயசுல எவ்வளோ பேச்சு பேசியிருப்பேன்.
இல்லையா? அது மாதிரி தான். ஆனா இந்த திமுகன்ற கட்சி இந்த நாட்டில் இல்லைன்னா நீ எல்லாம் பிச்சை எடுத்து தான் போகணும். நான் அதனால வந்து பெரியோரே தாய்மாரே, என்னை மன்றாடி கேட்கிறேன், மண்டியிட்டு கேட்கிறேன், காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன், என் தலையை உங்கள் பாதத்தில் வைத்து கேட்கிறேன், உதயசூரியனுக்கு ஓட்டு போடணும்னு யாருன்னா கேட்டிருந்தா திமுக காரன் தான் நீ கேட்காத. நான் ஏன் உங்ககிட்ட வந்து பிச்சை எடுக்கணும் ஓட்டுக்கு? அஞ்சு வருஷம் நான் உழைக்கிறேன், அஞ்சு வருஷம் உன் காலுக்கு செருப்பா இருக்கிறேன், நீ சிரிச்சா நான் சிரிக்கிறேன், நீ அழுதா நான் அழுகுறேன், நீ துன்பப்பட்டா நான் துன்பப்படுறேன். இவ்வளவு கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு உனக்காக உழைக்கின்ற நான், நீ என்ன பண்ண போற? முன்ன மாதிரி ஓட்டு சீட்டை கொடுத்து முத்திரையை குத்த போற? இல்லை, ஒரே ஒரு பட்டுன்னு அதில் போய் கை வச்சா கீன்னு ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டை நீ ஒரு நாள் வைக்கிறதுக்கு அஞ்சு வருஷம் நாயாக உழைக்கணும். ஓட்டு வாங்கி திட்டு வேலை பண்ணிட்டு போகிறோமா? அந்த டிடிவி தினகரன் ஒருத்தன் தான் எங்கள் ஊரில் வந்தான், குக்கர் திருடன். ஏ அவன் எப்படிலாம் ஓட்டம் வாங்கிட்டு போனான் தெரியுமா உங்களுக்கு? அந்த தேர்தலில் எங்கள் கட்சிக்கு டெபாசிட் போச்சு, நாங்கள் செத்தா போயிட்டோம், டெபாசிட் போயிடுச்சு. அது டிசம்பர் மாதம் தேர்தல் முடிஞ்சிச்சு. நான் ஒரு மாதிரி மனசு வந்து மாமியார் வீட்டுக்கு போயிட்டேன். போயிட்டு பொங்கல் கழிச்சு தான் வந்தேன். பொங்கல் கழிச்சு வந்தேன். டீ கடையில் சந்திப்போம் எல்லாரும். அங்கே நின்று நான் ஒரு ஏடிஎம்கேக்காரன், ஒரு குக்கருக்காரன். குக்கருக்காரன் கொடுத்தான்னா, தலைவா பொங்கல்லாம் போயிடுச்சான்னா. போயிடுச்சுன்னு. பொங்கல் எதில் வச்சேன்னா? எப்பவும் பானையில் தாண்டா வைப்பேன்னு. இந்த வாட்டி நான் குக்கரில் வச்சேன்னா. அவன் குக்கரில் வச்சோன்னா அண்ணா திமுக சும்மா இருப்பாரா? ஏ குக்கரில் ஒன்றா சமைக்கலாம் மச்சான், ஆனால் படைக்கிறது வந்து இலையில தாண்டா படைக்கணும். அவன் ஏண்டா பேசுறதுக்குன்னே பிறந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஆச்சு, ஆறு வயசுலேயே ஃபஸ்ட் ப்ரைஸ் அடிச்சவனாச்சே, நான் விடுவேனா? நான் சொன்னேன், அடங்கொக்கால ஓழிங்களா, அறிவு இல்லாத பேசாதீங்கடா. குக்கரில் சமைக்கலாம், இலையில படைக்கலாம். முடித்த உடனே இலை குப்பை தொட்டிக்கு போயிடும், குக்கரு சாமான் கழுவுற இடத்துக்கு போயிடும். படைக்கிறது உதயசூரியனுக்கு தாண்டா படைக்கணும்னு. அல்ல உதயசூரியன் அழிஞ்சு போனால் ஒன்றும் வேணாங்க. இப்போ எல்லா கட்சி சின்னத்தை எடுத்துக்கிய, உதயசூரியன் உதிக்கலாம் இலை விரிஞ்சி இருக்குமா? சுருங்கிடும், ஆயா மூஞ்சி மாதிரி ஆகிடும். சரி, மாங்காய் மாங்காய் பழம் பிஞ்சு விட்டுடுச்சு, அஞ்சு நாள் சூரியன் வரல, கொட்டி போயிடுமா? எதுவாக இருந்தாலும் உதயசூரியனை நம்பி இருந்தால் மட்டும்தான் அதுக்கு வாழ்வு. அது மனுஷனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும். உதயசூரியன் உதிக்கல, அஞ்சு நாளைக்கு உன் உடம்ப நீயே மோந்து பாரு, நாத்தடிக்குதுமா இல்லையா?
என்ன போகணும்? பனி உழுவுதா? நான் தான் வேலை இல்லாத கத்தி கிடக்கிறேன், நீ முக்கியமான ஆள் போ. வீட்டில் கூப்பிட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஃபோன் பண்ணி. ஓ வாயா, டைம் ஆகுது, பசங்கள்லாம் இன்னும் வரல. எப்படி கத்தினுக்கிறோம், எவ்வளோ சீரியஸாக பேசினுக்கிறோம். பனி ஒழுகுதுங்க, பனி உழட்டமே. திமுக ஆட்சி இல்லைன்னா நீயே விழுந்து போயிடுவ. பனி விழாது, உனக்கு சனி வந்து விழும். இந்த ஆட்சி இருக்கிறதுனால நல்ல காலம். எங்களுக்கு திருட தெரியாது, எங்களுக்கு ஏமாற்ற தெரியாது. திருட தெரிஞ்சிருந்தா ஏமாற்ற தெரிஞ்சிருந்தா இவர் அஞ்சு வாட்டி எம்எல்ஏ ஆக்குவாங்களா அந்த ஊர் ஜனம்? இவர் மகாராஜா ரெண்டு வாட்டி எம்எல்ஏ ஆக முடியுமா? ஆக முடியாது. திமுக என்றால் மக்களுக்கு, திமுக என்றால் மக்களுக்கு சேவை செய்கின்ற கட்சி.